சென்னை ரியல் எஸ்டேட்டையே புரட்டி போட போகும் டிவிஎஸ் எமரால்டு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாயில் மாஸ் திட்டம். முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான டிவிஎஸ் எமரால்டு சென்னையில் சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ரியல் எஸ்டேட் திட்டத்தை மேம்படுத்த பன்னிரண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளது. சென்னை ரேடியல் சாலையில் அமைந்துள்ள இந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கான விலையை நிறுவனம் வெளியிடவில்லை. ஆனால் இந்த நிலம் இருபத்தைந்து லட்சம் சதுரடி பரப்பளவில் வளர்ச்சி திட்ட பணிகளை மேற்கொண்டு அதன் மூலம் ரூபாய் இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி வருவாய் ஈட்டக்கூடியதாகவும் இருக்கும் என்று நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் டிவிஎஸ் எமரால்டு நிறுவனம் மூன்றாவது முறையாக நிலம் கையகப்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக சென்னை படூரில் நான்கு ஏக்கர் நிலத்தையும் பெங்களூரு தனிச்சந்திராவில் நான்கு ஏக்கர் நிலத்தையும் வாங்கியது. இந்த மைல்கல் கையகப்படுத்துதல் சென்னை மற்றும் பெங்களூருவில் நிறுவனத்தின் மூலோபாய வளர்ச்சி மற்றும் ரியல் எஸ்டேட்டில் தலைமைத்துவத்திற்கான தங்களது உறுதிப்பாட்டை வலுப்படுத்துவதாக டிவிஎஸ் எமரால்டின் இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீராம் தெரிவித்துள்ளார். இந்த ரேடியல் சாலை நிலத்தை கையகப்படுத்தியது டிவிஎஸ் எமரால்டு நிறுவனத்தின் உலகத்தரம் வாய்ந்த சொத்துக்களை மேம்படுத்துவதற்கான பார்வையுடன் ஒத்துப்போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் முப்பத்தாறு லட்சம் சதுர அடி பரப்பிலான குடியிருப்பு திட்டங்களை வழங்கியுள்ளதுடன் எண்பத்தாறு லட்சம் சதுர அடி பரப்பிலான திட்டங்களை மேம்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.